அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷம். வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் வசனம் எட்டு. கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தை சொன்னது யார் தெரியுமா? தாவீது என்கிற அரசன். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார், வனாந்திரத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தார், கறவல் ஆடுகளுக்கு பின்னாலே போய்க் கொண்டிருந்தார். ஆண்டவர் அவனுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். ஒரே ஒரு காரியத்தை அவர் எப்போதும் மறக்கவில்லை. கர்த்தர் எப்போதும் துதிக்கிறவனாக இருந்தார். அவர் கீர்த்தனம் பண்ணுகிறவனாக இருந்தார். சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்னில் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி என் வாயிலேயே இருக்கும் என்றார். அன்பானவர்களே, உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்க வேண்டுமோ தாவீதுக்காக அவர் செய்தார், எல்லாவற்றையும் செய்து முடித்தார். உனக்காக செய்து முடிக்க வேண்டுமா? நீ எக்காலத்திலும் அவரை துதிக்க வேண்டும். இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் மூணாம் வசனம், இஸ்ரவேல் துதிகளுக்கு மத்தியில் வாசம் பண்ணுகிறார். ஒரு தேவனுடைய மனிதனாக நீ இருந்து துதிக்க வேண்டும். அந்த துதி துதிகளுக்கு மத்தியில் அவர் வருகின்றார், எல்லாவற்றையும் உனக்காக செய்கின்றார். இரண்டாவது, அவரை கீர்த்தனம் பண்ண வேண்டும். இந்த தேசம் இயேசு அறியாத இந்த தேசம் இயேசுதான் மெய்யான தேவன் என்று அறிய வேண்டும். அதற்காக நீ வேலை செய்வாயா? ஜெபம் பண்ணுவாயா? பணம் கொடுப்பாயா? சாட்சியாயிருப்பாயா? உனக்காக யாவற்றையும் கட்டாயம் செய்வார். கட்டாயம் நூற்றுக்கு நூறு செய்வார். அப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, ஆடுகளை மேய்த்தவனை அரசனாக்கிறீர். அவன் செய்ததெல்லாம் முழு இருதயத்தோடு உம்மை துதித்தான். ஆண்டவரே, உம்மை கீர்த்தனம் பண்ணினான். முழு இருதயமும் உம்மையே துதிக்கட்டும், உம்மையே கீர்த்தனம் பண்ணட்டும். இந்த பிள்ளைகளுக்காக யாவற்றையும் செய்யும். அந்த குடும்பத்தில் என்னென்ன அற்புதங்கள் செய்ய வேண்டுமோ மனம் இறங்கி செய்யும் அப்பா, மனம் இறங்கி செய்யும். கண்ணீரோடு நான் இன்று ஜெபம் பண்ணுகிறேன், ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று சொல்லுகிறேன். அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.